வீட்டிற்கு பணம் வந்த வேகத்தில் உடனே செலவாகி விடுகிறதா? நாம் கஷ்டப்பட்டு உழைக்கும் காசு வீட்டில் தங்காமல் போனால் எவ்வளவு வேதனையை தரும். வீட்டில் பணம் நிலைத்தால் தானே நமக்கு மனக்கவலை இல்லாமல் இருக்கும். கெட்ட கண்திஷ்டி, எதிர்மறை ஆற்றல்கள், பண கஷ்டம் எல்லாம் நம் நிம்மதியை கெடுக்கும் விஷயங்கள். வீட்டில் நேர்மறை ஆற்றல் தங்குவதோடு பணமும் நிலைத்திருக்க உப்பை கொண்டு வீட்டில் சில எளிமையான பரிகாரங்கள் செய்தாலே போதும். வீட்டிற்கு பணம் வந்த வேகத்தில் உடனே செலவாகி விடுகிறது என்பவர்கள், இப்படிப்பட்ட பிரச்சனையை சந்திப்பவர்கள் வீட்டின் மூலைகளில் கொஞ்சம் கல்லுப்பை வைத்து விடுங்கள். இதனால் பண செலவை தூண்டும் துர்சக்திகள் விலகும். வீட்டில் நடுப்பகுதியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை கண்ணாடி கிண்ணத்தில் போட்டு வைத்தால் செல்வம் பெருகும். இப்படி கண்ணாடி கிண்ணத்தில் வைக்கும் உப்பை பத்து நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி வைக்க வேண்டும். உங்களுடைய பர்சில் பணம் சேர இதை செய்யுங்கள். ஒரு குட்டி கவர் அல்லது பேப்பரில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பை போட்டு அந்த கவரை பர்சில் ரகசியமாக வைக்க வேண்டும். அதை யாரும் பார்க்கக்கூடாது. இந்த உப்பையும் பத்து நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். இதனால் பர்சில் பணம் சேரும் என்பது ஐதீகம். மாதம் முழுக்க உங்களுடைய கையில் பணம் புலர வேண்டும் என்றால் ஞாயிற்றுக்கிழமை உப்பு பரிகாரத்தை செய்யலாம். மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமைதான் ஏற்றது. கண்ணாடி டம்ளர் அல்லது கண்ணாடி கிண்ணத்தில் மூன்றில் ஒரு பகுதி உப்பை எடுத்து அந்த அளவில் நீரை ஊற்றிக்கொள்ளுங்கள். ஒரு மணி நேரம் அப்படியே வைக்க வேண்டும். அதன் பின்னர் அந்த நீரில் கைகளை கழுவிக்கொள்ளுங்கள். இதை செய்யும் போது பணம் எப்போதும் கையில் நிலைக்க வேண்டும் என்பதை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். அவசியமில்லாத செலவுகளை செய்யவே கூடாது என்று நினைப்பதும் அவசியம். குறிப்பாக தோட்டம் அல்லது பூந்தொட்டியில் கை கழுவ வேண்டும். கை கழுவிய பிறகு கரங்களை மூன்று முறை தட்டி கொள்ளுங்கள். முதல் ஞாயிற்றுக்கிழமை எந்த நேரமும் இதை செய்யலாம். வற்றாத பணவரவிற்கு வீட்டில் உப்பு கிராம்பு பரிகாரம் செய்யலாம். ஒரு கண்ணாடி கிண்ணம் அல்லது டம்ளர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கல்லுப்பை போட்டு நான்கு முதல் ஐந்து கிராம்பை சொருக வேண்டும். இதை உங்களுடைய வீட்டின் எந்த மூலையிலும் வைத்து கொள்ளலாம். இப்படி செய்வதால் வீட்டில் பணம் அதிகமாக வரும். வீட்டை ஆட்டி படைக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் முழுவதும் நீங்கி வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் பொங்கி வழியும்.
நாய்கள் ஊளையிட்டால் செய்ய வேண்டியது. நம் வீட்டு நாய் ஊளையிட்டு அழுதால் ஒரு டம்ளரில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து கொண்டு அதில் சமையலுக்கு பயன்படுத்தும் கடுகையும் சேர்த்து நாயின் மீது தெளித்து நம் வீட்டை சுற்றியும் தெளித்து வாசற்படியில் ஒரு கற்பூரத்தை ஏற்றிவிட வேண்டும். இதுவே நம் வீட்டு நாய் இரவில் அழுதால் அந்த நேரமே செய்தால் மிகவும் நல்லது. இல்லையென்றால் விடிந்ததும் முதல் வேலையாக இதை செய்துவிடுங்கள். ஒருவேளை தெருவில் வளரும் நாய் இப்படி அழுதால் உங்கள் வீட்டை சுற்றி மட்டும் இந்த தண்ணீரை தெளித்துவிட்டு கற்பூரத்தை ஏற்றிவிடுங்கள்.